இந்திய மணிப்பூர் மாநிலத்துக்கு ராகுல் காந்தி சென்ற போது அங்கு மக்கள் அவருக்கு எதிர்ப்பை வெளியிட்டார்கள் என்று கூறப்படும் காணொலி தொடர்பில் உண்மை தகவல் வெளியாகியிருக்கிறது. கடந்த வாரம் பிரதமர் நரேந்திர மோடி ரஷ்ய பயணத்தை மேற்கொண்டிருந்தார். அதே நேரத்தில் மணிப்பூர் மாநிலத்துக்கான பயணத்தை ராகுல் காந்தி மேற்கொண்டிருந்தார். ஏற்கனவே மணிப்பூரில் கடந்த 1.5 வருட காலமாக வன்முறைகள் இடம்பெற்று வருகின்ற நிலையில் அங்கு பிரதமர் நரேந்திர மோடி இதுவரை விஜயம் செய்யவில்லை என்று எதிர்க்கட்சிகள் தொடர்ந்தும் குற்றம் சுமத்தி வருகின்ற நிலையிலேயே ராகுல் காந்தி மூன்றாவது தடவையாக அங்கு சென்றிருக்கிறார். இதன் போது அங்கு மக்கள் அவருக்கு எதிர்ப்பு தெரிவித்ததாக சில சமூக ஊடகங்களில் தகவல்கள் வெளியாகியிருந்தன. என்றாலும் கூட அவர் ஏற்கனவே பாரத் ஜோடோ என்ற யாத்திரையை மேற்கொண்ட போது காஷ்மீரில் காட்டப்பட்ட எதிர்ப்பின் காணொலியே தற்போது மணிப்பூர் காணொலியுடன் இணைக்கப்பட்டு மணிப்பூரில் அவருக்கு எதிர்ப்பு காட்டப்பட்டதாக சமூக ஊடகங்களில் பொய்யான தகவல் வெளியாகியிருப்பதாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது.